கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, இராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் எல்லாருக்கும் கேள்விப்பட்ட வசனம் தான். அவர் பேதுரு அவருடைய ஞானம் பலத்துல ராம் முழுவதும் போட்டு பார்க்குறாரு. அவர் மீன் பிடிக்கக்கூடிய தொழில் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஞானம் அவருடைய பலத்துல எக்ஸ்பீரியன்ஸ்ல எவ்வளோ பண்ணி பார்க்க கிடைக்கல. அடுத்து இயேசு போட சொல்லும்போது அவர் அழகா சொல்லுவார், ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நீ சொல்றேரு, அதனால போடுறோம்பா, போடும்போது அதிகமான மீன் கிடைச்சது. நம்ம நம்ம வாழ்க்கையில நம்முடைய ஞானம் நம்முடைய இதுல நம்ம நிறைய ட்ரை பண்ணி அநேக தோல்விகள் எல்லாம் வந்து வ-, வழியில் இருக்கலாம். எந்த காரியத்திலையும், பொருளாதாரத்திலேயோ ஆரோக்கியத்திலேயோ எதுலையோ நம்முடைய ஞானத்துல ட்ரை பண்ணி எல்லாம் போய் எல்லாமே சீர்வாயிருக்கலாம். ஆனா நம்ம கர்த்தர் இன்னைக்கு ஒரு நிமிஷம் ஒப்பு கொடுப்போம். அவருடைய சித்தம் என்ன ஆண்டவரேன்னு கேட்போம். அவருடைய முழுமையாக கொடுத்து ஒப்பு கொடுப்போம். ஆனா கண்டிப்பா கர்த்தர் பேசுவார், வசனத்தை பேசுவார், மெசேஜில் பேசுவார், தரிசனத்தை பேசுவார். ஆனா கர்த்தர் சொல்ற காரியம் நீங்க, ஆஹ், உலக ஞானத்துக்கு நேர் மாறி இருக்கலாம். இப்பெல்லாம் என் உலக ரீதியா இப்ப மேடம், உங்க ஞானத்துல இது முடிய ட்ரை பண்ணி ஃபெயில் ஆயிருப்பீங்க. ஆனா கர்த்தர் சொல்லுது இன்னொரு வழியை சொல்லியிருப்பாரு. அதை நீங்க செய்யும் போது நீங்க நினைக்காத காரியம் நடக்கும். இன்னைக்கு ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். ஏதாவது தோல்வியில தொடர்ந்து தோல்விகள், எந்த தோல்வியா இருந்தாலும் சரி, அது ஆரோக்கியத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ ஃபேமிலி சுச்சுவேஷன்ல ஏதாவது தொடர்ந்தாலும் தோல்வி தோல்விகள் போராடி போராடி தோல்விகள் இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. அவரை பாருங்க. அவர் ஒரு, ஒரு விஷயம் பாவ மன்னிப்பு கேளுங்க. ஏதாவது பாவங்கள் இருக்குமா மன்னிப்பு கேளுங்க. அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேளுங்க. கர்த்தர் சொல்லுகிற பாதையில போங்க. அங்க உங்களை நிறைவாக நடத்த கர்த்தர் கர்த்தர் கிருபை செய்வார். இந்த பூமியிலையும் கண்டிப்பா சாட்சியா மாற்றுவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.